Hi friends, welcome to kathaigalinulagam channel. நம்ம இப்போ பார்க்க போகிற ஸ்டோரி நேம் படம் இங்கே பழமொழி எங்கே. பழையனூர் மாந்தோப்பில் ஒரு கிளி ஒன்று வாழ்ந்து வந்துச்சான். அதோட பேர் செல்லம்மா. அது அந்த ஊரில் செல்லம்மான்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்களாம். மாங்காய் காய்க்கிற பருவத்தில் அந்த தோப்புக்குள்ளே வர்ற சிறுவர்களிடம் ஒரு படத்தை மா பொந்திலிருந்து எடுத்து காட்டுமா. அந்த படம் உணர்த்துற பழமொழியை சொல்லிட்டா நான் உங்களுக்கு ஒரு மாங்காய் பறிச்சு தருவேன்னு சொல்லிட்டு பறிச்சும் போடுமா. அதனால அந்த கிளியை எல்லாரும் பழமொழி கிளின்னு செல்லமா கூப்பிடுவாங்களாம். மரத்தில் மாங்காய்கள் காய்த்து தொங்குவதை கண்ட சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தோப்பிற்கு வர ஆரம்பித்தார்கள். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லதுமே கிளி, ஓ பிரபுவா, நல்லா இருக்கியான்னு கேட்டு, பிரபு நான் நல்லா இருக்கேன், உன்னை பார்த்துட்டு அப்படியே மாங்காய் பறிச்சுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லவுமே ரொம்ப சந்தோஷம், நான் காட்டும் படத்துக்கு பழமொழியை நீ கூறிட்டா நானே உனக்கு மாங்காய் பறிச்சு தரேன் அப்படின்னு கிளி சொல்லி ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கிளி கேட்டதும் உடனே பிரபு சொன்னானா, யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. சரியா சொல்லிட்ட, இதோ உனக்கு நானே மாங்காய் பறிச்சு தரேன்னு சொன்னதும் பிரபு ஐ ரொம்ப நன்றி செல்லம்மான்னு சொல்லி மாங்காயை வாங்கிக்கிட்டானாம். பிறகு எப்படி இருக்கு செல்லம்மா அப்படின்னு ஒருத்தன் கேட்டதும் யார் வந்திருக்கா அப்படின்னு கிளி கேட்டதும் வின்சென்ட் வந்திருக்கேன் செல்லம்மா, எனக்கும் மாங்காய் தரியா அப்படி வின்சென்ட் கேட்டதும் உடனே இந்த படம் உணர்த்தும் பழமொழியை சொல்லு தாரேன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். இக்கரைக்கு அக்கறை பச்சை. நன்று, சீக்கிரமாக விடை கண்டுபிடித்து விட்டாயே, இதோ உனக்கு மாங்கான்னு சொல்லி கிளி கொடுத்ததும் நன்றி செல்லம்மா அப்படின்னு சொல்லி வின்சென்ட்டும் வாங்கிக்கிட்டான். பிறகு கிளி கனிமொழின்னு ஒரு பொண்ணுக்கிட்ட, கனிமொழி நீயே அமைதியாக இருக்க, உனக்கு மாங்காய் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் கனிமொழி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலாம். உடனே கிளி ஒரு படத்தை எடுத்து காமிச்சு, இது உணர்த்தும் பழமொழி என்னன்னு சொல்லு, நான் தாரேன் அப்படின்னு சொல்லி காட்டுச்சான். படத்தை பார்த்துவிட்டு கனிமொழி சூறைக்காற்று வீசுது அப்படின்னு சொன்னதும் கிளி நல்லா யோசி கண்மணி அப்படின்னு சொன்னதும் பிறகு கனிமொழி ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொன்னதும் கிளி அழகாக சொன்னாய், இதோ மாங்காய் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சான். பிறகு கனிமொழி எனது நண்பன் முகமதுவும் வந்திருக்கான் செல்லம்மா அப்படின்னு சொன்னதுமே கிளி இதில் உள்ள படத்தின் பழமொழியை கூறச் சொல் நான் தருகிறேன் சொன்னதும் முகமது எனக்கு தெரியும், காட்டச் சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். படத்தை பார்த்ததும் உடனே முகமது ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்று சொன்னதும் மிகவும் அருமை, நான் உனக்கு மாம்பழமே தேடி பறித்து தருகிறேன் என்று கிளி சொன்னதும் நன்றி செல்லம்மா என்று முகமது சொன்னான். பிறகு செல்லம்மா எனக்கு அப்படின்னு ஒரு சிறுமி கேட்டாளாம். கிளி உடனே யாரு தேனிசையா, இந்த படத்துல என்ன பழமொழி இருக்கு சொல்லு, நான் உடனே பறிச்சு தாரேன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், கண்ணுமைக்கும் நேரத்துல கூறிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள் அப்படின்னு கிளி கொடுத்ததும் தேனிசை, ஐ எனக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி செல்லம்மாக்கு நன்றி சொல்லி வாங்கிக்கிட்டான். பிறகு பழமொழி கிளி, எனக்கு மாங்காய் இல்லையா என்று சொன்னதும் யாரு என் செல்ல பேர் சொல்லி கூப்பிட்டது? ஓ கதிரவனா, இதன் பழமொழியை கூறு தருகிறேன் என்று சொல்லி ஒரு படத்தை காமித்தது. கதிரவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்ற பழமொழியை சொன்னதும் மிக்க மகிழ்ச்சி. இதோ உனக்கு மாங்காய் பெற்றுக்கொள்னு சொல்லி கிளி கொடுத்ததும் ரொம்ப நன்றி பழமொழி கிளின்னு சொல்லிட்டு கதிரவன் வாங்கிக்கிட்டான். பின்பு சிறுவர்கள், செல்லம்மா இன்னும் நாங்கள் நிறைய பழமொழிகளை தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓய் குட்டீஸ், உங்களுக்கும் கிளி காட்டின படத்தில் உள்ள பழமொழி தெரியும் தானே? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது பழமொழி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் குட்டி சுட்டீஸ்க்கும் சொல்லிக் கொடுங்க. டாட்டா.